ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால கோயிலுக்கு விளக்கு போட வந்திருக்கோம். எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா பாலத்தளியில் இருக்க தளியில் இருக்க ஆ தளியில் தளியில் இருக்க அந்த துர்க்கை அம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம்.
பாலத்தள்ளி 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 தான் வரும்.
பாலத்தளியில் அது வேற, இது வந்து தளி.
முதல்ல பாலத்தள்ளி பேர் வரும்.
ஆமாம், பாலத்தளி தான் நினைக்கிறேன், இருங்க. ம் ஆமாம், பாலத்தளி தான். நானே மறந்துட்டேன், நிறைய தடவை வந்திருக்கேன், மறந்துட்டேன். சரி வாங்க, இப்போ வந்து கோயில் வந்து பூட்டி இருக்கு, மூணு மணிக்கு தான் திறப்பாங்க.
மூணு தடவை அம்மா வந்திருக்கு.
நம்ம வந்து வீட்டில் ரெண்டு மணிக்கே கிளம்பிட்டோம்.
ஆமா, ரெண்டு தடவை மூணு தடவை.
மணி இப்போ ரெண்டரை ஆயிடுச்சு. சரி வாங்க, செப்பல்லாம் கழட்டிட்டு உள்ளே போகலாம். ஆல்ரெடி மாலையெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. நம்ம வந்து கோவிலெல்லாம் உட்காந்துருக்கோம். வந்து கோயில் நட சாத்தியிருக்கோம், இன்னும் திறக்கலை.
மூணு மணியா?
எத்தனை மணிக்கு?
ரெண்டு மணிக்கு வந்தோம்.
ரெண்டு மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும்.
ஆ வர ஒரு மணி நேரம்
ரெண்டு மணிக்கு கிளம்பணும், ரெண்டரை மணிக்கு இங்கே வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
மணி இப்போ வந்து ரெண்டே முக்கால், மூணு மணி இருக்கும், மூணு மணி இருக்கும். இன்னும் ஆகலை. தியா குட்டி பாருங்க,
விளாண்டுருக்கோம்.
தியா விளாண்டுட்டு இருக்கோம்.
நானும் விளாடுறேன்.
சரி போ, இருங்க, நம்ம சாமி திறந்தோடனே சாமி கும்பிடுவோம்.
எங்க அம்மா விளக்கு போட போறாங்க.
கத்தி இதெல்லாம் வீட்டில் எடுத்துருவாங்க. ஆனால் இங்கே அருவமனை இருக்கா சார்?
சமமா இருக்கு. அந்த நாகம்மா தலையில புரிஞ்சுக்கிட்டு
இந்தா.
திறந்துருவாங்கப்பா. இதெல்லாம் ரெடி பண்ண நேரம் திறந்துருப்பாங்களே ஐயர் வரல.
இன்னும் வரலையா? வந்துட்டாங்களா இருக்கு, ஆனால் இன்னும் திறக்கல. முறைக்கிறாங்களே.
சொல்லிட்டாங்கப்பா.
சரி வாங்க, விளக்கு போட போவோம். வாங்க.
சரியா?
வாங்கிக்கோங்க. ஏ தியா அண்ணா
என்ன என்னவா?
என்னம்மா
என்னவே
விளக்கு போட என்ன?
என்ன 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 விளக்கென்ன? வேற என்ன? உன் தலை என்ன?
இது அவங்களும் கொஞ்சம் கொடுத்தாங்க, நானும் கொஞ்சம்
அம்மா கெட் பண்ணவா? நாற்பத்தொம்பது வந்துச்சு. எங்கள் அம்மா விளக்கு போடுறாங்க, விளக்கு ஏற்றுறாங்க.
விளக்கு ஏற்றுறாங்க. விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட போகலாம்.
கும்பிட போகிறோம்,
விளக்கு ஏற்றிட்டு
சாமி கும்பிட போகிறோம். தினம்
இங்கே வந்து வேப்ப மரம் இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து தாலி கயிறு அல்லது கல்யாணம் ஆகணும், அப்புறமேட்டு குழந்த பிறக்கணும் அப்படின்னு வந்து இதெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோம். பாப்பாக்கு பூசிடுமா? நீ பூசு. அக்கா தாலி கயிறு கொடுங்க அக்கா, தாலி கயிறு. ஆ, அது எங்கள் அத்தை ஒருத்தவங்களுக்கு வேண்டியிருக்காங்களாம், அதுக்கு கட்டுறக்கா.
மஞ்சள்
ம், மஞ்சளும் தாலி கயிறும் கட்டி கொடுங்க. சில்லறைக்குள்ளே இரநூறுபாய்க்கு எவ்வளோ அக்கா?
இருபது ரூபா.
இருபது ரூபாயா?
ஆ, இடையில கொடுங்க, கட்டிட்டாங்க. நீங்கள் தான் முடிஞ்சுக்கணும் இங்கே. ஆ.
ஆ சரி, நாங்கள் முடிஞ்சிடலாம், வந்து தரேன். சரி வாங்க போய் கட்டிட்டு வரோம். சொல்லுங்க. இது வந்து எங்கள் மாமாவுக்கு கல்யாணம். எங்கள் அத்தை வந்து அதுதான் வேண்டியிருந்தாங்களாம். ஸோ வந்து இப்போ நம்ம அதை கட்டிடலாம். சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்.
சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். அம்மா விட சொல்லிடு, அம்மா விட சொல்லு.
இப்போ வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு விளக்கு போட்டுட்டு போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு அப்படியே சுற்றிட்டு இதுக்குள்ளே பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு வார வாரம் வரையில இங்கே பார்த்துட்டு தான் போவோம். எங்கள் அத்தை கோபுரத்தை பார்த்து கும்பிட்றாங்க. கோபுரத்தை கோபுரத்தை பார்த்து கும்பிட்டா கோடி கும்பு கோடி கும்பிடுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வெளியே தெரியலை, ஓ தெரியல.
இப்பதான் மேடமே ஹாய் கும்பிடுறாங்க.
சரி வாங்க, இப்போ நம்ம வந்து வெளியே வந்தாச்சு. இதுதான் துர்க்கை அம்மன் ஊஞ்சல். இங்கே வந்து இது மணி அர்ச்சனை சீட்டு வாங்குறது. இது இங்கே தான் துர்க்கை அம்மன்.
என்னடா உண்டியில் உடச்சி பார்க்குறியா? டேய் விழுந்து கும்பிடுங்க வாங்க.
எங்க அம்மா விழுந்து கும்பிட போறாங்க. விழுந்து கும்பிட்டாங்க.
அனீஸ் வந்து உண்டியல்ல காசு போட்டான், போட்டுட்டான். தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாலத்தளியில் இருக்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து கிளம்ப போகிறோம். பைக்கை எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம பைக் இங்கே இருக்குது, கிளம்பலாம் வாங்க. வாங்க போகலாம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அதுக்கு மேலேயே அந்த பிள்ளைங்க சாப்பிட போகுது.
இதை இதை எடுத்து வைப்பா. அதுக்கு தான் அழகா நீங்கள் பீஸே வாங்கிட்டு போயிடலாம்.
அப்பா ரெண்டரை கிலோ இருக்கு.
நாற்பது ரூபா முடியாது.
என்னங்க அத்தை?
சரி வாங்க.
சரி வாங்க கொடுங்க. ஆ தரணி சிந்தியாவும் கோயிலுக்கு போயிட்டு வரையில போவையிலே பார்த்துட்டு போனாங்க. சரி வா, இல்லையே போயிலே பார்த்துட்டு போனாங்களா, சரி வரையில வாங்கிக்கலாம் அப்படின்னு தியா கேட்டா.
சில்லற இல்லையாம்மா? பீஸ் எடுத்துக்கடா இந்தாம்மா.
ஆ வாங்கிக்கோ.
இதுல என்ன இதெல்லாம் என்ன திங்கிற பொருள் தான், கசப்பு பொருள் இல்லை, சாப்பிடுங்க.
சின்னதாக ரெண்டாக கட் பண்ணி கொடுத்துருங்க. இதுலேயே போதும், இது ஒன்று போதும், ஒன்றுல ரெண்டாக கட் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ கொடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா. இது தி- கசப்பு பொருள் இல்லை, திங்கிற பொருள் தான் வாங்கி சாப்பிடுங்க.
வாங்கிக்கோமா. ஆ வாங்கிக்க தானிமா. ம் சாப்பிடுங்க.
வச்சு திங்க.
சரி வாங்க, மீதி சில்லறையை வாங்கிட்டு கிளம்புவோம். ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு ரெண்டுக்கும் சேர்த்து இப்போ வாட்டர் மெலன் வேற நல்லா இருக்கா? இனிப்பா இருக்காங்க,
ஆ இதெல்லாம்.
நல்லா இருக்கு. உங்களுக்குலாம் வாட்டர் மெலன் பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். தர்பூசணி பழம் தர்பூசணி பழம் வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த விளாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.